ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ayyanar thunaiயில வந்து பொதுவாக நம்மளுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும், கிடைக்காம இருக்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஆனால் நம்ம சோழன் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நிலா நம்மளுக்கு கிடைக்க மாட்டா அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்துல போய் நிலாட்ட வந்து நைட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாகி போகுது. நிலா வந்து முழிச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா அவர் கூட வாக்குவாதம் பண்றாங்க. ஆனா அவர் வந்து ஒரு இடத்துல வந்து எதையும் கேட்கற மாதிரி இல்லை. அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடறாங்கன்னா நேரா வந்து சேரனுக்கு வந்து தகவல் சொல்றாங்க, அண்ணா என்னை காப்பாத்துங்க, இந்த மாதிரி வந்து சோழன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வந்து சத்தத்தை கேட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லாருமே எந்திரிச்சு வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு இடத்துல வந்து நிலா வந்து கதவை திறந்துட்டு வெளியில வந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி அழுக ஆரம்பிச்சுறாங்க. சோழன்ட்ட வந்து நேரா போய் சேரன் வந்து சண்டை போறாரு. என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அவன் எனக்கு பொண்டாட்டி தானா, இதுல என்ன தவறு இருக்கு, நான் புருஷன் பொண்டாட்டி நாங்க வந்து ஒன்னா படுத்து தூங்குறதுல என்ன தவறு இருக்கு, ரூமுக்குள்ளே அலோடு இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாப்புல சோழனே. இவ்வளவு நான் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாம இப்ப என்னடா உனக்கு புதுசா அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேரன் கேட்கிறாரு. போதையில இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கன்னத்துல வந்து ரெண்டு அடி அடிக்கிறாரு. ஆனா அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல சோழனு. ஒரு இடத்துல அடிக்கணும் அடிக்க போற கையை ஓங்கிறாப்புல சோழனு. பாண்டியன் சொல்றாப்புல, டே தேவையில்லாம வந்து நீ அண்ணனை வந்து கை ஓங்கினா உனக்கு நல்லா இருக்காதடா, மரியாதையா கையை கீழே போட்டுட்டு நீ வந்து இந்த இடத்த விட்டு போடா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாப்புல நம்ம பாண்டியனை. வேற வழி இல்லாம வந்து சோழனை வந்து எல்லாருமே பிடிச்சி வெளியில தள்ளி அவருக்கு தனியா ஒரு ரூம்ல வந்து போட்டு அவரை அடைச்சு வச்சுறாங்க. நம்ம நிலா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுக ஆரம்பிச்சுறாங்க. அவங்களால அதனுடைய வேதனை தாங்கவே முடியல. நம்ம பாதுகாப்புக்கு வந்து இந்த இடத்துல கூட நமக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்ற எண்ணத்துல அவங்களுக்கு வந்து என்ன தோன்ற ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா சேரன் வந்து சொல்லி சமாதானப்படுத்துறாரு, அம்மா நீ எதுவும் நினைச்சுக்கிறாத, காலையில நம்ம எதை வந்தாலும் பேசிக்கிறோம், நீ போய் நல்லா தூங்கி எந்திரி, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நிலா வந்து ரூம்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுறாங்க. காலையில எந்திரிச்ச உடனே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா சேரனுக்கு வந்து ஒரு வருத்தம், நிலா முதல்ல நம்மலாம் எப்படி முழிக்க போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாப்புல. அந்த டைம்ல வந்து நம்ம பல்லவன் பாண்டியன் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நிலா வந்து சாப்பிடாம கிளம்பிடுறாங்க, நேரமாவே கிளம்பிடுறாங்க. காரணம் கேட்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கு வந்து சாப்பிட பசிக்கல, போற இடத்துல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பழம் வேணா கொண்டு வந்து விட சொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வெளியில போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சோழன் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில எந்திரிச்சு யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஓவரால்ட்டி அவர் ரொம்ப கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாரு, யாருமே பேசல. அப்போ அவரு ஒரு சிந்தனை யோசி சிந்தனை பண்றாரு, என்னாச்சு நைட்ல இருந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் காலைல யாருமே நம்மகிட்ட பேசல அப்படின்னு யோசிக்கும் போதுதான் தெரியுது நைட்டு நம்ம பண்ண தப்பு பெரிய தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாப்புல. அண்ணன்ட்ட போய் வந்து சேரன் அண்ணன்ட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. அண்ணன் என்னை மன்னிச்சிருக்க, நான் தேவையில்லாம ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து எதுவுமே பேச மாட்டாரு. நீ நைட்டு பண்ண தப்பு வந்து ரொம்ப அசிங்கமா போச்சுடா, நிலா வந்து நம்மளை எல்லாத்தையுமே என்ன நினைக்கும், ஒரு பொறுக்கி மாதிரி நீ நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து கவலைப்படுறாப்புல சோழனே. அதே நேரத்துல வந்து நம்ம சேரன் வந்து எதுவுமே பேசாம அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பல்லவன் காலேஜ் கிளம்பி அவர் போயிறாரு, பாண்டியன் அவர் வேலைக்கு அவர் போயிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது சோழனால என்னடா இவ்வளவு பெரிய தப்பு நம்ம நைட்டு பண்ணியிருக்கோமே, இதுக்கெல்லாம் என்னடா காரணம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் தெரியுது, பார்ல போய் நம்ம வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்தது ஒரு விஷயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்ல நம்ம அப்பா நடேசன் நம்மளை நல்லா ஏத்தி விட்டுருக்காருன்னு சொல்லிட்டு நேரா வந்து அவங்க அப்பாட்ட வராரு.
நைட்லாம் வந்து நான் நிம்மதியாக நம்ப வந்து தூங்கியிருப்பேன், தேவையில்லாம நீ உசுப்பேத்தி விட்டு பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்டு நான் உன்ட்ட நாங்கள் புருஷன் முன்னாடியே வாழ்றோம் வாழாம கூட போகிறோம், உனக்கு இது தேவையா? இவ்வளோ காலமாக எங்களெல்லாம் விட்டு ஒதுங்கிறது இப்போ மட்டும் போனால் என் மேலே அக்கறை காட்டுற மாதிரி காட்டி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டி அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, உனக்கு அறிவு இல்லடா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ வந்து அந்த புள்ளட்டை வந்து நல்ல முறையில் நடந்திருக்கணும், அதை விட்டு போட்டு தண்ணி அடிச்சுட்டு வந்து அந்த புள்ளட்டை வந்து நான் தான் உனக்கு புருஷன் அப்படின்ற மாதிரி நீ அத்துமீறி நடந்தா பாக்குறதுக்கு என்னடா பண்ண முடியும்? நீ எது செஞ்சாலுமே வந்து அது தப்பு தப்பா செய்யற, அதுக்கு நான் பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடேசன் அப்படியே கலாண்டுக்கிறாரு. சோழன் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு, இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போறது, அடுத்து நிலா மூஞ்சில நம்ம எப்படி முழிக்கிறது, ஒருவேளை நிலா வந்து இதுக்கப்புறம் நம்ம வீட்டுல தங்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி யோசனை எல்லாம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நடக்குது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்க. சேனல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.